இருப்பது ஒரு லைஃப், அடிச்சுக்கோ செஸ், போனதெல்லாம் போகட்டும்டா தேவையில்லை டியர்ஸ்னு தினம் தினம் ஆயிரம் கவலைகளை நம்மளை சுத்தி இருந்தாலும் அதையும் கடந்து சிரிக்க கற்றுக்கொண்ட கோவை மக்களின் மத்தியில் பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் இந்த இடத்தில் இணைத்த தொழில்நுட்ப சாதனங்களுக்கு நன்றி கூறி என் உரையை துவங்குகிறேன். அறிவியல் வளர்ச்சி மானுடத்தை மேம்படுத்துகிறது என என்னை போலவே உண்மையை மட்டும் பேச வந்திருக்கும் என் அணியினருக்கும், பால் படுத்துதுன்னு பொய்களை மூட்டை கட்டி அவிழ்த்துவிட அமர்ந்திருக்கும் என் எதிரணியினருக்கும், மேடைக்கு பொலிவு ஏற்றி அமர்ந்திருக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும்,
ம் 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 அது இன்னொரு தடவை சத்தமா சொல்லுமா.
அந்த விஷயத்தை என்ன டீட்டெயில் அப்புறம் சொல்றேங்க ஐயா. எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி கரகோஷத்தால் இவ்வரங்கை மூழ்கடிக்க செய்ய அமர்ந்திருக்கும் பார்வையாளருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
இந்த அரங்கமே இவ்ளோ பிரகாசமா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா?
சொல்லுமா.
அருளோடு சேர்ந்து பிரகாசமும் வந்ததுனாலதான் இந்த அரங்கமே இவ்ளோ பிரகாசமா இருக்குங்க.
இனிமே நான் போற எல்லா பட்டிமன்றத்திலையும் நீ இருக்கிறமா
ஆனா அது மட்டுமே காரணம்னு நினைக்காதீங்க. இங்க கட்டியிருக்காங்களே இந்த போக்கஸ் லைட் தாங்க இவ்ளோ பிரகாசத்துக்கு காரணம்.
பத்தியா? இல்ல, நான் தொடர்ந்து பேசணுமா வேணாமா?
நம்ம எதிரணியில ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்களே புருஷோத்தமனையும் ரிதன்யாக்காவையும் எடுத்துக்கோங்களேன். அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுமா.
வானத்துல இருந்தா குதிச்சு வந்தாங்க? கிடையாதுங்க. கோயம்புத்தூர்லயே பெஸ்ட் காலேஜ், இல்ல இல்ல தமிழ்நாட்டிலே நம்பர் 1 காலேஜ் ஆன பிஎஸ்சில படிச்சுட்டு இங்க வந்து பேசுறாங்க அறிவியல் பால்படுத்துதுன்னு. இதெல்லாம் ஊரை ஏமாத்துற வேலையா தெரியலையா?
ம்
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடுவர் அவர்களே, உங்க திருமண அப்போன்னு எடுத்துக்கலாமா?
திருமணப்ப எடுத்துக்கலாமா?
உங்க திருமண அப்போன்னு எடுத்துக்கலாம்.
ஏதோ நான் சந்தோஷமா பட்டிமன்றம் நடத்த வந்தேன்.
அப்ப மேடையில ஏறி பொண்ணையும் மாப்பிள்ளையும் வாழ்த்திட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு மொய் வச்சுட்டு கீழே வருவோம். அப்ப இந்த கேமராவோட வளர்ச்சிலாம் எப்படி இருந்ததுன்னு தெரியுங்களா? ஒரு போட்டோ எடுத்துட்டு அடுத்த போட்டோ எடுக்கணும்னா 4 பேர் வந்துட்டு போயிருவாங்க. இதுல என்ன சிக்கல்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டாவதா மூணாவதா நாலாவதா வந்தாங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் போட்டோ எடுத்தாங்களா இல்லையாங்கிறது அவங்களோட பிரச்சனை. அவங்கெல்லாம் மொய் வச்சாங்களா வைக்கலையாங்கிறது தானே நம்மளோட பிரச்சனையா இருக்கு. ஆனா இப்ப இருக்க திருமண நிகழ்ச்சியெல்லாம் மேடைக்கு போறோம், பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்துறோம், ஒரு போட்டோ எடுக்கிறோம், பக்கத்திலேயே QR code ஒட்டியிருப்பாங்க, அதை ஸ்கேன் பண்றோம், மொய் வச்சுட்டு கீழே வந்துட்டே இருக்கோங்க. நம்ம டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி எடுத்தா இப்ப தெரிஞ்சிட போது யார் யார்
இல்ல இல்ல இல்ல, இப்போ வந்து மொய் வச்ச பிறகு ஒரு OTP number தரான், அதை காட்டினாதான் சோறு போடுறான்.
நம்மளோட வேலையை எவ்வளவு சிம்பிளா ஆக்கியிருக்குன்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி வாழ்க்கையில இருந்து உதாரணம் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாங்க. அதுல இது ஒரு சிறந்த உதாரணமா நான் நினைக்கிறேன்.
ம்
அந்த காலத்துல 30 கோடி மக்கள் தொகை இருந்த சமயத்துல நம்ம முன்னோர்கள்லாம் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? ஆனா இப்ப மக்கள் தொகை 100 கோடி தாண்டி விட்ட நிலையில உணவு உற்பத்தியில நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த அறிவியல் வளர்ச்சி தானே.
ம்
அப்ப 1 ஏக்கர் நிலத்துல இருந்து கிடைக்கக்கூடிய விளைச்சல் வெறும் 10 மூட்டையா தாங்க இருக்கும். ஆனா இப்ப இந்த விஞ்ஞான வளர்ச்சினால நமக்கு 30 மூட்டை கிடைக்குதுன்னா நம்ம மகிழ்ச்சியா தானே இருக்கும். நடுவர் அவர்களே, மாதா பிதா குரு தெய்வம் அது போன தலைமுறை.
ம் ம்
மாதா பிதா கூகுள் குரு தெய்வம் இதுதாங்க இந்த தலைமுறை.
ம்
2 வருஷத்துக்கு முன்னாடி ஊரே முடங்கி கிடந்தப்ப எங்களை மாதிரி மாணவர்கள்லாம் முடங்கி போயிருக்க கூடாதுன்னு கொண்டு வந்தது தாங்க இந்த ஆன்லைன் கிளாஸ்.
ம்
நம்ம எதிரணியில இருக்க தனபால் ஐயாவுக்கு வேணா ஆன்லைன் கிளாஸோட அருமையெல்லாம் தெரியாது. சரி, அவங்கள விட்டுருவோம்.
ம்
ரிதன்யா அக்காவும் புருஷோத்தமனும் ஆன்லைன் கிளாஸ் தானே படிச்சுட்டு வந்தாங்க.
ம்
அப்படி இருந்தா எப்படி அந்த பக்கம் போனாங்கன்னு எனக்கு தெரியல. கொழுக்கு மொழுக்குன்னு இருக்க புருஷோத்தமனுக்கு அணித்தலைவர் பிரியாணி வாங்கி கொடுத்தே கவுத்துட்டாரு போல.
ம்.
தம்பி போனதும் அக்காவும் பின்னாடியே போயிடுறது. எப்படித்தானோ. பணிக்கு செல்லும் பெண்கள் காலையில வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுட்டு டைமர் செட் பண்ணிட்டா போதுங்க, அதுவே துவைச்சு அலசி புழிஞ்சு கொடுத்துரும். இந்த மாதிரி விஞ்ஞான வளர்ச்சிலாம் இல்லைன்னா அத்தை வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தனபால் மாமா தான் துணி துவைக்கணும், பாத்துக்கோங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை மாநகரத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா எவ்வளோ அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்கும். ஏதோ ஒரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி போலான்னு பார்த்தா கொஞ்ச நஞ்ச கூட்டமாவா இருக்கும். அந்த கூட்டத்தையும் தாண்டி அடிச்சு புடிச்சு உள்ள ஏறி வெயிட் பண்ணி நம்ம வர வேண்டிய இடம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி இறங்கறதுக்குள்ள எப்பப்பா போட்ட மேக்கப் எல்லாம் போயிரு நடுவர் அவர்களே.
அதுதான் இப்ப பெரிய கவலை.
சரி, ட்ரெயின்ல தான் அப்படி இருக்கு, பஸ்லயாவது போலான்னு பார்த்தா அங்க அதுக்கு மேல டிராபிக்ல மாட்டி இன்ச் பை இன்ச்சா நகர்ந்து போய் சேர்றதுக்குள்ள எப்பப்பா. ஆனா 2017 மெட்ரோ திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது குறுகிய இடப்பரப்புல இருந்தாலும் அதனோட பயன் நமக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு இடத்துல ஏறணும்னா எளிமையான பயணத்துல நம்ம போய் சேர வேண்டிய இடத்த சுலபமா அடைஞ்சிடுறாங்க. இந்த இடத்துல அறிவியல் வளர்ச்சி உங்களுக்கு உதவியா இருக்குன்னு சொன்னா உங்களால மறுக்க முடியுமா? நம்ம தனபால் மாமா பார்க்க ஒண்ணும் தெரியாத மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலை செய்யறாங்க தெரியுமா? தெரியுமா நடுவர் அவர்களே?
அம்மா, நீ தெளிவா சொல்லு, எந்த தனபால் மாமாவை சொல்ற? எங்களுக்கு 2 தனபால தெரியும்.
எதிரணி தனபால் மாமா நடுவர் அவர்களே, ஸ்டேஜுக்கு ஏறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு 30 தடவையாவது போன் எடுத்து பார்த்துருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
அவரு
அந்த போன்ல அப்படி என்ன இருக்குதுன்னு தான் தெரியல, இல்ல பால் படுத்துதுன்னு பேசுறாங்க. நேத்து தான் நடுவர் அவர்களே எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். மாமா நேத்து தான் டெல்லியில இருந்து வந்தேன்னு சொன்னாங்க.
எந்த மாமா?
எதிரணி தனபால் மாமா.
இந்த அவையில நிறைய மாமா இருக்காங்க போல் இருக்கு.
டெல்லியில இருந்து மாட்டு வண்டியில வந்தாங்களா இல்ல குதிரை வண்டியில வந்தாங்களா? ஒருவேளை நடராஜா சர்வீஸ்ல வந்திருப்பாங்களோ? சரி, நாளைக்கு சென்னை போகணும்னு வேற சொன்னாங்க. இப்பயே சட்டு புட்டுன்னு போய் ஒரு குதிரை வண்டி பிடிச்சிங்கன்னா தான் டைமுக்கு போய் சேர முடியும், பாத்துக்கோங்க. 3 பேர் நல்லா ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காங்களே, அவங்கள பார்த்து நான் ஒரே ஒரு கேள்விதாங்க கேட்க போறேன். நீங்க எடுத்த பாயிண்ட்ஸ் ஒண்ணு கூட நான் யூடியூப் பார்த்து எடுக்கலன்னு சொல்லுங்க. இப்பயே நான் அந்த ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்கிடுறேன்.
இல்ல, அவங்க யூடியூப் பார்த்து எடுத்தாங்க. ஆனா நீ பார்த்த யூடியூப் பார்க்கலையா? வேற யூடியூப் பார்த்து எடுத்தாங்க.
அப்பவே கண்ணதாசன் பாடல் ஒண்ணு அழகா பாடியிருப்பாங்க.
சொல்லுமா.
அந்த பாடலுக்கும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. தேடினேன் வந்தது கூகுள தாங்க சொல்றாங்க. நம்ம தேடுற எல்லாமே கூகுள்ல கிடைக்குதுங்க. நாடினேன் தந்தது அமேசான், பிளிப்கார்ட் தான். ஒரு பொருள் வேணும்னு ஆர்டர் போட்டோம்னா நம்ம கைக்கே தேடி வந்துருதுங்க.
ம்
வாசலில் நின்றது வேற எதுவும் இல்லைங்க, ஓலா தான்.
ம்
புக் பண்ண 10வது நிமிஷம் வாசல் வந்து கார் நிக்குது. வாழவா என்றது matrimony.com தான்.
ம் ஆக ஒருத்தரையும் வீட்டுக்குள்ள கொடுத்து நடத்த சொல்றது இல்ல.
சொன்னது பாருங்க, சொன்னது பாருங்க நடுவரே, புருஷ் முகத்துல புன்னகைய. இன்னைக்கு பல பேர் திருமணமாயி சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே இந்த matrimony.com தாங்க.
ம்
தொலைக்காட்சி பாக்குறதுனால மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை குறையுதுன்னு நான் சொல்லிங்க, 2003 வெளியிட்ட சர்வே சொல்லுது. இடியாப்பம், புட்டு, சப்பாத்தி, பூரி, கேப்பக்களி, ராகிக்களி, ராகிக்கூழு, கம்மஞ்சோறு, களிச்சோறு, சாமச்சோறு, பரோட்டா, ஆலு பரோட்டா, பன்னீர் டிக்கா, சென்னா மசாலா, இது எல்லாமே எனக்கு சமைக்க தெரியுங்க. சொல்லி கொடுத்தது யாரு? எங்க அம்மாவும் கிடையாது, எங்க பாட்டியும் கிடையாது.
ம்
நானா யூடியூப் பார்த்து சமைக்க கத்துக்கிட்டேங்க.
அப்படியா? அது யாராவது சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்க நடுவர் அவர்களே.
சரி சரி
நடுவர் அவர்களே, நான் சுயநலமா தான் பேசுவேன்.
சரி,
என் தலைப்புக்கு சாதகமா தான் நான் பேசுவேன்.
பேசுங்க.
எதிரணியில இருக்கவங்களாம் ரொம்ப நல்லவங்க. அந்த மைக்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு பேச சொல்லுங்க, கீழே இருக்க எல்லாத்துக்கும் தெளிவா கேக்குதான்னு பார்க்கலாம். அதுவும் ஒரு வகையான விஞ்ஞான வளர்ச்சி தான் நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா, கரெக்டு தான்மா. அதனால தான் இந்த மைக்கை நான் எடுத்து வச்சிட்டேன்.
ஐயா, இன்னைக்கு ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா என்ன கேட்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
என்ன கேட்பாங்க?
நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க.
ம் ம்
ஆனா இப்ப அந்த பழக்கம் நம்ம கிட்ட இருக்கா? என்னடா இவன் சாப்பிட்ற டைம்க்கு வந்துட்டான், ஒருவேளை நம்ம சாப்பாட்டை புடுங்கி சாப்பிட்றானோ அப்படின்னு இன்னைக்கு யாரும் கேட்கறது இல்ல. ஆனா இன்னைக்கும் அந்த பழக்கத்தை வழக்கொழியாமல் காப்பாத்திட்டு இருக்கிறது யாருன்னு தெரியுமா? காலையில மணி 8 ஆனா போதும், மதியம் 12 ஆனா போதும், சாயந்தரம் 7 ஆனா போதுங்க, வரிசையா நோட்டிபிகேஷன், சாப்பிட்டீங்களா, ஏதாவது சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கறது யாரு? அம்மாவும் கிடையாது, ஃப்ரெண்டும் கிடையாது, நம்ம ஜொமேட்டோக்காரன் தான். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டெல்லாம் சம்பாதிக்கிறது யாரா இருப்பாங்க? நம்ம அப்பாவா தானே இருப்பாங்க. அதனாலயா என்னவோ தெரியல, அவங்க என்னெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் வெளியே போறேன், நான் சொல்றதான் நீங்க கேட்கணும்னு வீட்டுல இருக்க நம்ம அம்மாவையும் நம்மளையும் எப்படி தெரியுமா மிரட்டிட்டு இருப்பாங்க. இது கூட பரவாயில்ல, நைட்டு வந்து செருப்பை கழட்டுறாங்களோ இல்லையோ உடனே சொல்ல வேண்டியது, அடி அங்க என்ன பண்ணிட்டு இருக்க, தண்ணி கொண்டு வா, வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் சாப்பாடு எடுத்துக்காம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாத, காலையில இருந்து வேலை செஞ்சு டயர்டா இருக்க, எனக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தூக்கம், வந்து தைலம் தேய்ச்சி விடுங்கன்னு என்னென்னமா சொல்லி மிரட்ட வேண்டியது. ஆனா அந்த மாதிரி வேலைலாம் இப்ப நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க, வாலே ஆட்ட முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அறிவியல் வளர்ச்சி தான். நடுவர் அவர்களே, அறிவியல் வளர்ச்சி தான் நம்ம எல்லாத்தையும் இப்படி ஒன்றிணைத்திருக்குன்னு சொன்னா உங்களால மறுக்க முடியுமா?
நிச்சயமா மறுக்க முடியாதுமா,
இந்த விஞ்ஞான வளர்ச்சிலாம் இல்லைன்னா இப்படி 4 பேர்த்த சிரிக்க வைக்க முடியுமா?
நிச்சயமா முடியாது.
நான் ஆட்டியாம்பட்டியிலையும் நீங்க ஆண்டிப்பட்டிலையும் நம்ம எதிரணியில இருக்க தனபால் மாமா சிலுக்குவாறுப்பட்டிலையும்
நீ தனபால் மாமா விடவே மாட்ட போலுக்குதே.
நம்ம எதிரணியில இருக்க தனபால் மாமா சிலுக்குவாறுப்பட்டிலையும் மாடுதான் மேய்ச்சிட்டு இருக்கணும் இந்த அறிவியல் வளர்ச்சிலாம் இல்லைன்னா. எனவே அறிவியல் வளர்ச்சி மானுடத்தை மேம்படுத்துகிறது என ஆணித்தரமாக கூறி நல்லதோர் வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்வது உங்கள் பிருந்தா லோகநாதன்.
பிருந்தா பேசின பிறகு எனக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிந்தது. உனக்கு இப்படி ஒரு மருமகள் இருப்பதை நீ சொல்லவே இல்லை. முதல்ல ஒரு பட்டிமன்றத்துல ஒரு தேர்ந்த பேச்சாளர் மாதிரி பேசின அந்த பிள்ளைக்கு நம்ம எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சோம்.
இனிமே பேசி பழகுகிறவர்களெல்லாம் கோவை நகைச்சுவை மன்றத்தை படையெடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு பிறந்து விட்டது. ஒரு 3 செய்தி ரொம்ப அழகா அவங்க சொன்னாங்க. இந்த திருமணத்துல மொய் எழுதுறது, போட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் நம்ம கல்ச்சர் மாறாம அதுக்குள்ள சயின்ஸ் எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ வந்து பிருந்தா உனக்கு தெரியாது, மேலேயே அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரி ஒன்று சுத்துது, போட்டோ எடுக்குது. ஒருத்தன் கேட்டான் அது என்ன அதுன்னு. நான் சொன்னேன், மேல இருந்து எவன் மொய்யோட வந்துக்கிறான்னு செக் பண்றாங்கடா. அவன் ஏச்சி கம்முன்னு போயிட்டான். ரொம்ப அட்வான்ஸ்டா எல்லாம் நடந்துச்சு. ரெண்டாவது அவங்க சொன்ன விஷயம் அது நம்ம மறுக்க முடியாது. திருமணத்துக்குள்ள வாழை மரம் கட்டினாலும் கூட நம்முடைய இந்த விதமான வசதிகள் திருமண காரியங்களுக்குள்ளே கூட நுழைந்து விட்டது. நம்முடைய சடங்குகளோடு விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது அது சொன்னாங்க. அதை இந்த மன்றம் குறித்துக் கொள்ளுகிறது. ரெண்டாவது அவங்க சொன்னது இந்த ஆன்லைனுங்கிறது பேரிடர் காலங்களில் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக, அது ஆன்லைன் சரியா தப்பாகிறது இல்லை, ஆன்லைனால உதவி செஞ்சாங்க அது சொன்னாங்க. மூன்றாவது அவர்கள் ஒரு பெரிய உண்மையை சொன்னாங்க. பெரும்பாலான இது எவ்வளவு தூரத்துக்கு உண்மையை தெரியல, எங்க பிடிச்சாங்கன்னு தெரியல, டிவி சீரியல் பார்ப்பதால் மாமியார் மருமகள் சண்டை இல்லைன்னாங்க. அதுலதான் நிறைய சண்டையே வருது. அதுல வர்றதுன்னா அதுல பார்த்து தான் கத்துக்கிறாங்க எப்படி சண்டை போடணும்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க சொன்னாங்க, அப்படி பாக்குறதுனால ரெண்டு, அதாவது என்ன சொல்ல வாங்குறாங்கன்னா பார்த்துக்கினே இருக்கிறதுனால அது மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்றும் அற்புதமான ஒரு வாதம். இந்த வாதத்துக்கு பதில் சொல்லணும். வாங்க, இப்ப ரித்தன்யா அவர்கள் செகண்ட் பிஇ ப்ரொடக்ஷன் அவங்க இந்த வாதத்துக்கு பதில் சொல்லணும். Third BE.